வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம கூடல்புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடு வந்து ஒரு முந்நூற்றி நாற்பது சதுரடிங்க தரைத்தளம். மொத்தத்தில் வந்து ஒரு ஐநூற்றி பத்து சதுரடி வீடு கட்டுமானம். இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வீடுங்க, அந்த மாதிரி வருது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தேழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். வீடு அமைப்பு நல்லா அருமையாக இருக்குது. இந்த வீட்டில் இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ப்ளம்பிங் ஒர்க்கு, எஸ்எஸ் ஒர்க்கு, இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடை அப்படியே நம்ம உள்ளே போய் பார்த்துருவோம். இன்னும் வந்து என்ன இப்படி இது மாதிரி டஸ்ட்டு இதெல்லாம் குப்பையாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேணாம். இன்னும் க்ளீனிங் ஒர்க்கெலாம் இன்னும் முடியலை. அப்படியே வாங்க பாருங்கள். முன்னாடியே போர் வந்துடுது. இந்த மாதிரி ஒரு சின்ன வராண்டா வந்துடுது. பார்த்தீங்களா, இது போரு. இதில் எல்லாமே கிளாஸ் ஒர்க்கு. இந்த மாடியில் இந்த இது டைல் ஒர்க்கு, அந்த பாலிசிங் ஒர்க்கு இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. டோர் பாலிசிங் ஒர்க்கு இந்த மாதிரி வருதுங்க வீடு. முன்னாடி ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பேசியஸான பெரிய ரோடுகள் வந்துடுது. பதினஞ்சு அடி பாதை வந்துடுங்க. இது ஆக்சுவலாக கார்னர் ஃப்ளாட்டாக வரும். ஆமாம் பாருங்கள், இந்த இந்த பைப்பெல்லாம் வந்து இந்த எஸ்எஸ் ஒர்க்குக்காக எடுத்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வருது. முன்னாடி டிவி ஷோகேஸு, மேலே பால் சீலிங் ஒர்க்கு நல்லா இருக்குங்களா? இன்னும் பவர் சப்ளை எதுவும் இன்னும் கொடுக்கல. அப்படியே கூட லைட்டு கூட போகலாம். ஆ எரியுது, பவர் சப்ளை கொடுத்துட்டாங்க பாருங்கள். ஆ எரியுது. இந்த மாதிரி வந்துடுது. இது கார்னர் ஃப்ளாட்டுன்றதுனால ஜன்னல் வந்துடுது. இது பெரிய மச்சு பாருங்கள். இது வந்து உள்ள பெட்ரூமுங்க. உள்ள சோபா சின்ன சிங்கிள் சோபா வச்சுக்கிற மாதிரி இருக்குது. மேலே அது மச்சு.
லெட்டின் அண்ட் பாத்ரூமு இந்தியன் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போயே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி வர்றீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை வெஸ்டர்னாக மாற்றினாலும் மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்றி கொடுப்பாங்க. ஏன்னா வீடு இன்னும் இப்போ தான் வந்து கடைசியில் ஃபினிஷிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போயே மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இது இந்த மாதிரி கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்துடுது. மேலே எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. மேலே பால் சீலிங் அழகாக இருக்குது, நல்லா இருக்குங்க. வேலைகள் எல்லாமே நல்லா இருக்குது, வேலைப்பாடு எல்லாமே நல்லா இருக்குது. கிச்சன் பாருங்கள், இன்னும் அந்த பெயிண்டிங் ஒர்க்கு, இந்த மிஷின்கள் எல்லாமே இருக்குது. இந்த இது பூராமே இந்த கிரானைட் டாப்பு டாப்பு பூராமே கிரானைட் போட்டிருக்காங்க. வாஷ் பேஷனு நல்லா இருக்குது. மேலே எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் கபோர்டு ஒர்க் வேலைகள் இருக்குது. இன்னும் வேலைகள் பாக்கி இருக்குது, வேலைகள் நடந்துகிட்ருக்கு. வேலை இது இவ்வளோ தான் அப்படின்னு நினச்சேன்னா இன்னும் வேலைகள் நிறையா இருக்குது. ஃபினிஷ் ஆயிரும், இன்னும் ஒரு வாரத்தில் வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆயிரும். வாங்க மாடியில் போய் பார்ப்போம். இந்த நிலக்கதவு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. மாடியில் வச்சுருக்காங்க, தூசி படாமல் இருக்குன்றதுக்காக. இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் ஏறி மேலே வந்தோம்னா எல்லாமே இந்த இதெல்லாம் எஸ்எஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. ஹேண்ட் ரெயில் எல்லாமே எஸ்எஸ்லேயே கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? கைப்பிடி. மாடியில் ஒரு பெட்ரூம் வந்துடுது. இந்த மாதிரி ஸ்பேசியஸான இடமும் வந்துடுது. மேலே டேங்க் வந்துடும். பாருங்கள், தேக்கு டோரு. இது இந்த பெட்ரூமுங்க, மாடியில் இருக்கக்கூடிய பெட்ரூமு. மேலே பால் சீலிங் ஒர்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க, பாருங்கள், தெரியுதுங்களா? தேக்கு டோர். இதுதாங்க நிலக்கதவு. இப்படி அழகாக நேர்த்தியாக பாலிஷ் பண்ணியிருக்காங்களா? பாலிஷ் வேலை நடந்துகிட்ருக்கு. ஒரு கோட்டு அடிச்சிருக்காங்க. இது ஜன்னல் பற்றி. இது இதுக்கு இன்னும் கோட்டிங் இன்னும் இருக்குது, வேலைகள் இருக்குது, முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே இதுதான் நிலக்கதவு. இது கீழே கொண்டு போய் மாட்டிடுவாங்க. இங்கே வந்து மேலே வந்து வெஸ்டர்ன் வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? மேலே உள்ள அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் இது மேலே உள்ள பெ பெட்ரூமுக்கு. இங்கே வந்து வெஸ்டர்ன் வந்துடுது.
மேலே வாட்டர் ஹீட்ரு போடுறதுக்கு முதற்கொண்டு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. மேலே எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு நல்லா இருக்குங்க. தெற்கு பார்த்த வீடு. இருபத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், பேசிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், அருமையான வீடாக இருக்குது. நேரில் வந்து இப்போயே வந்து பார்த்து பேசிக்கலாம், நல்லபடியாக முடிச்சுக்கலாம். சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நல்லபடியாக பேசிக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.